ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஆடிட் போவோம்ல, அது 3 ஓ கிளாக் வரைக்கும் பண்றதை அனுப்பிச்சு விட்டுருங்க பிரியாக்கு.
க்ரீன் வேர்ல்டில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் அனுப்புறது, ஓகேங்களா?
அப்புறமா ஈவினிங் 4 ஓ கிளாக் மேல பண்றதை வந்து நாளைக்கு அனுப்பிச்சு விட்டுடலாம்.
நீங்கள் லாகின் பண்ணதுக்கு இது ப்ரொவைட் ஹெல்ப் லிங்க்ஸ்னு இருக்கும்.
அவங்க நாளைக்கு மத்தியானம் மேல பண்றது கூட கொடுத்துடலாம். அது பிரியா கிட்ட செக் பண்ணிக்கோங்க எப்படின்ட்டு.
அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த பக்கத்தில் ப்ளூ
ஓகேவா?
சரி, ஓகே.
மீதி பார்ஷியலா அனுப்புறதுன்னா ஓகே, இல்ல நாளைக்கே அவங்க மார்னிங் லாகின் பண்ணி ஆடிட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா ஓகே தான்.
கலர் வியூ இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே யாருக்கு அனுப்பணும், அவங்க பேர், ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா?
ஆனா நாளைக்கு நம்ம பிப்ரவரி கண்டிப்பா அனுப்பணும், அதனால அதை சொல்லிடுங்க பிரியா.
அதில் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு எதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த
ஓகே.
ம், சரி தலைவா, ஓகே.
பேமெண்ட்டு நம்பரு, ஃபோன்பேவா கூகுள் பேவா, அப்புறம் உங்களோட ஐடி நம்பர் போட்டு கீழே இருக்க சென்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அவங்களால அப்ரூவே பண்ண முடியும்.
ஆனா ஃபெப் மட்டும் கண்டிப்பா அனுப்பணும், ஏன்னா 3 நாள் ஆயிடுச்சு. ஸோ அது கேட்பாங்க. அதனால நெக்ஸ்ட் வீக்ல வந்து நம்ம இந்த மார்ச் அண்ட் ஏப்ரல் வந்து நெக்ஸ்ட் வீக்கு வெனஸ்டே அந்த மாதிரி முடிச்சிட முடியுமா சார்?
நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா?
ஏன்னா மே டெபாசிட் வாங்கிட்டு நம்ம அதுவும் அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். இன்கேஸ் ஜூன்ல நமக்கு சாஃப்ட்வேர் அப் ஆச்சுன்னா இந்த ஒர்க்கு பைலப் ஆச்சுன்னா கஷ்டம்.
சப்மிட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிவிடுங்க. சென்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்து கோ
அது பிளான் பண்ணுறேன் நான் நெக்ஸ்ட் வீக்கில்.
நெக்ஸ்ட் வீக்ல, ஆமா, நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டேல முடிக்கிற மாதிரி பாருங்க, மார்ச் அண்ட் ஏப்ரல்.
பேக்குன்னு கேட்கும். அதை கோ பேக்கை நீங்கள் கிளிக் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு
ஓகேவா? ஏன்னா நாளைக்கு எப்படியும் நாளைக்கே ஸ்டார்ட் பண்றாங்கல்ல மார்ச்.
சென்ட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா டேஸ்
இல்லை, ஓகே அழகா, நான் பார்த்துட்டு.
கிளிக் பண்ணோடனே சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு.
2 டேஸ் இதுன்னு மேப் பண்ணிக்கோங்க.
கோ அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள், க்ரீன் கலர் பட்டனை.
இன்கேஸ் ஏதாவது யூசர் வேணும்னா கூட வேற ஏதாவது யூசர்
நான் நெக்ஸ்ட் ஃப்ரைடேக்குள்ளே
கீழே பார்த்தீங்கன்னா
இன்ஆக்டிவ்ல
நான் அந்த மொத்தமாக அனுப்பலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
சென்ட் அமௌண்ட்டு ப்ரூஃப் சென்டுன்னு வந்துருச்சு.
மார்ச் அண்ட் ஏப்ரல்.
அவ்வளோதான், அவங்களுக்கு போயிடுச்சு, ஓகேங்களா?
இல்ல, நெக்ஸ்ட் ஃப்ரைடேக்குள்ள இது இல்லை, நான் என்ன சொல்றேன்னா வெனஸ்டேக்குள்ள மே கம்ப்ளீட் பண்ணி ஏப்ரல் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோ.
நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் சென்டுன்னு வந்துடும். இந்த மாதிரி வந்துச்சு. நீங்கள் அனுப்பிச்சு கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
வெனஸ்டே இல்லை தேர்ஸ்டேல.
ஓகே ஓகே.
நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்டு இது சப்மிட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்களால அப்ரூவ் பண்ண முடியாது.
ஏன்னா நம்ம மே இன்னும் அவங்ககிட்ட ரிசீவ் வாங்கல, முடிச்சாதானே மே வந்துருச்சா ஜோடெக்கு?
இது மாதிரி அனுப்பணும். மேலே இருக்கிறது பார்த்தீங்களா, அது வந்து ரிசீவ் அமௌண்ட்டை நான் சொல்கிறேன், இந்த வீடியோவிலே வரும், வெயிட் பண்ணுங்கள்.
இல்லை யாருக்காவது வரலன்னு சொல்லி நான் நிறைய பேர்த்துக்கிட்ட செக் பண்ணேன்.
எப்படி ரிசீவ் பண்ணுறதை நம்ம அப்ரூவ் கொடுக்குறது.
ஆர்க்ல ஜோடெக் கிளைண்ட் வியூ ஆகுதா?
நீங்கள் நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குன்றதையும் நான் சொல்ல.
ஓகே. நாராயண உந்துல வியூ ஆகுதுல்ல உன் டீம்ல
அதுக்கு முன்னாடி நான் சென்ட் பண்ண அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
வந்து எனக்கு வியூ ஆகுது.
ரெண்டு வாட்டி ரெண்டு பேருக்கு சென்ட் பண்ணியிருக்கேன்னா 2 400 அதெல்லாம் வந்துருச்சா?
பசங்களுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து சிஆர்எஸ் ஃபைல் வந்தது. கிளிக் பண்ணி போனதுதான்
ஓகே ஓகே. அந்த அசைன்
ரிசீவ் ஹெல்ப்லேயும் நம்ம போய் பார்த்தோன்னா நம்மளுக்கு
ஆமா.
அது ஹோல்ட் பண்ணி விட்டுரு.
2 200 வந்திருக்கா.
இதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த இதுல பழைய ஃபைல் எதுவும் இப்போ நம்ம டச் பண்ண மாட்டோம்ல, ஃப்ரெஷ்ஷா
நான் டிஸ்ரிகார்ட் பண்ணேன்.
இப்போது ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா அந்த 600 ரூபாய் இதில் டேஷ்போர்டில் அப்டேட் ஆகிடும்.
பட் ஆனா ஸ்டில் அந்த ஃபைல் அப்படியே தான் அவங்களுக்கு ஷோ ஆகுது.
நம்ம 400 ரூபா 200 ரூபா இருந்துச்சு இல்லையா, நான் ஒருத்தருக்கு 400 ரூபா அனுப்பிச்சேன் இல்லையா,
டிஸ்ட்ரிபியூட் பண்ண.
கெஞ்சா மட்டும் எடுக்க சொல்லியிருக்கேன்.
கீழே பார்த்தீங்கன்னா அது இருக்காது,
ம்.
மற்றபடி எல்லாம் முடிச்சிட்டாங்க.
ஓகேங்களா?
கேட்டிட்டு
இவங்களுக்கும் பாலாஜி
ஓகே.
இப்போ ஒருத்தர் நம்மளுக்கு 200 ரூபா அனுப்புகிறாரு, ஓகேங்களா?
சௌமியாவுக்கும் அதேதான் வின்சென்ட் தான் வந்தது. அவங்கள எடுக்க சொல்லிட்டோம் அழகப்பன்.
அதை எப்படி நம்ம அப்ரூவ் கொடுக்குறதுனா
ஓ,
ஹரி தவிர மித்த எல்லாரும்.
ரிசீவ்டு ஹெல்ப் லிங்க்னு இருக்கும்.
சரி, ஓகே.
இதுலேயும் இந்த ப்ளூ கலர் பட்டனை
ம் ம்.
என்ன ஹேப்பன் பண்றது அவங்களுக்கு அந்த அதே தான் வருதான்.
கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அவங்க வந்து பேமெண்ட் ப்ரூஃப், டிரான்சாக்ஷன் ID எல்லாமே சப்மிட் பண்ணியிருப்பாங்க.
அது டெஸ்ட் டீம் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் செக் பண்ணணும் ஆக்சுவலா.
நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு கீழே ஆக்டிவேட்டுன்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் பணம் அனுப்பிச்சாங்களோ அவங்கள்த நீங்கள் அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா?
நான் அது அசோக் நாயுடு தான் இவரு. ஆனா அவங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் நான். அது கீழே யார் இருக்காங்கன்னு சொல்லி.
இந்த மாதிரி வரும்.
ஓகே, ஏன்னா நம்ம டாட் நாட்ல எல்லா மேப்பிங்கும் கரெக்டா இருக்கு.
கிளிக் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிசீவ் அமௌண்ட் 400 இதுலேயே வந்துடும்.
நான் ஹெச்ஆர்லேயும் டிக்கெட் போட்டுட்டு கேட்டேன், என்சம்பிள் மேப் ஆகுதுன்னு சொல்றாங்க.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த இது இருக்காது, ஓகேங்களா?
பட் ஆனால் வீக்லி டெஸ்ட் மட்டும் அந்த இதுல வருது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
மேபி நம்ம ப்ரொடக்ஷன் எதுவும் பண்ணாதனால அந்த
திரும்பியும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.